அடடடடா, வந்துட்டாளா என்னன்னு தெரியலையே. அடியே மூக்காயி, நம்ம கோவில்ல திரு
போனு போனு வராம எப்படி கூப்பிட்டா எப்படி கேட்கும்?
போனே வரலையா?
ஆமா, இப்போதான் வருது.
அப்படி சொல்லுடி. அடியே மூக்காயி,
இன்னைக்கு தான் ஒரிஜினல் எம்கேஆர் மாதிரி இருக்கு.
எங்கடி இருக்க?
நீங்கெல்லாம் என்னை எதுக்கு வர சொன்னீங்க?
எதுக்கு வர சொன்னம்மா? ஏண்டி கோயில்ல திருவிழா நடக்குது, டெய்லி மண்டகப்படிக்காரங்க நிகழ்ச்சி பண்றாங்க.
ஆமா, ஆ
நம்ம மலவராயம்பட்டியா? ஆமா, அப்படிதானங்க. மலவராயம்பட்டி எட்டாவது மண்டபடிக்காரங்க நம்ம நிகழ்ச்சி கொடுத்துருக்காங்க. நம்ம மூக்காயக்கா வந்தீங்கன்னா நல்லா வளைஞ்சு நெளிஞ்சு அப்படி வளைஞ்சு நெளிஞ்சு கும்மி அடிப்ப, திருவிழா நல்லா களை கட்டும்னு உன்னை வர சொன்னோம்.
அதனால
எங்க இருக்கிற?
ஆம்பளையாளோட சேர்ந்து கும்மி அடிச்சா நல்லா இருக்குமா?
ஆம்பளையோட சேர்ந்து கும்மி அடிச்சா நல்லா இருக்காதா?
நல்லா இருக்காது.
சரி,
இன்னைக்கு பொம்பளை பிள்ளையில வச்சுதான் கும்மி அடிக்கணும்.
பொம்பளை பிள்ளைகளோட தான் சேர்ந்து கும்மி அடிப்பியா?
ஆமா,
அப்ப ஆம்பளை பிள்ளையோட சேர்ந்து அடிக்க மாட்டேன்.
அலசி.
அலர்ஜி.
ஆமா, எப்படி தெரியுமா வரப்போறேன்?
எப்படி வர போற?
சித்திர மாத்த நிலவு போல சிரிக்குது அழகு,
அப்படி இருக்குடி கொ அப்படி இருக்குடி கொக்கர.
அடி சிரிக்குது அழகு.
ஆ, பலே பலே.
இத சிறப்பு சேர்க்க வேணுமுன்னா எம்கேஆர் சக்தியோட பழகு.
டீ டீ கொண்டு வர சொல்றீ. டீ.
நித்திரை செய்ய காலத்தில சக்தி எனக்கு திரும்புது. காதல் முத்து ரசிக பேர சொன்னா திரும்ப எனக்கு கிடைக்குது. காதல் முத்து ரசிக பேர சொன்னா திரும்ப எனக்கு கிடைக்குது. ஒத்த மாடு ஓடி போச்சு, ஒத்த மாடு வாங்கி வாரேன். ஒத்த மாடு ஓடி போச்சு, ஒத்த மாடு வாங்கி வாரேன். பத்து பேரை கேட்டு பார்த்து பணம் கிடைக்கலையோ, இப்போ நெல்லு நாத்து வாங்கி நட பணம் கிடைக்கலையோ, இப்போ நெல்லு நாத்து வாங்கி நட பணம் கிடைக்கலையோ. கூட்டத்துல குனிஞ்சு நிக்கிற குருவமா பத்தமுள்ள பருவமா, கூட்டத்துல குனிஞ்சு நிக்கிற குருவமா பத்தமுள்ள பருவமா. ரெண்ட மாட்டு வண்டிக்கு ஊருகுலமா வருவமா திட்டி தெரிவமா, பாட்டு படிச்சு பாலும் பழமும் தருவம்மா. என் மாட்டு வண்டிக்கு ஊருகுலமா வருவமா திட்டி தெரிவமா, பாட்டு படிச்சு பாலும் பழமும் தருவம்மா. ஆமை போதும் போதும். என்னத்தா சிரிக்கிறீங்களா, நக்கல் பண்றீங்களா? என்ன முக்காடை எடுத்தா நான் முக்காடு போடாம கிடந்ததே என் தொண்டை எம்ஆர்ஆத மாதிரி ஆகி போய் கிடக்கு. ஆ யாருப்பா அது? இன்னும் உனக்கெல்லாம் பொம்பளை சே கேட்குது. இந்த ஓஏபி வாங்குற காலத்துல பொம்பளை கேட்குது.
யா யாருடி
இந்த அந்த வெள்ளை மண்டதை
வெள்ள மண்டையா? ஓயப்பி டிக்கெட்டா?
பல்ல பாரு வரிசையா இருக்கு, பல்லு இல்லையோ? இரு கண்ணாடியை கழட்டுறது வேற.
ஏய்
ஆறு வீட்டு கண்ணாடி தெரியல, மூணு பத்து ரூபாய்க்கு வாங்கியிருப்பாங்க போல. கண்ணு ஒன்னும் தெரியல, இருட்டா தெரியுது.
எப்படி எப்படி தெரியுது?
இந்த அப்ப கணேச போட்டு பாரு, நல்லா மொண்டை மாட்டேன்.
ஏய் கிடைக்காம அலைகிறாங்க.
அவன் பேரு கணேசுங்க.
பேர் கணேசா?
ஆமாங்க, ஆமா.
அதானே பார்த்தேன். சரி
நீங்க தயவு செய்து அந்த பிள்ளைகிட்ட மைக்க கொடுத்து அவன்கிட்ட போங்க, போதும்.
அமுக்கிக்கிட்டு போங்க. ரைட்டு
இப்ப ஏன் தொண்டையாச்சும் பரவாயில்ல, இப்ப தவளைய பாருங்க.
சரி அப்படி சொல்றி.
வாத்தா
வாமா,
என்னடா அது ஆனை கக்குன்னு மாதிரி.
எல்லாம் திருவப்பூர்ல ஆட்டம் பாட்டம் கொண்டாட்டம் இன்னைக்கு.
திருவப்பூர்ல ஒரே ஆட்டமா தானே இருந்துச்சு, அப்படித்தானே இருக்கணும்.
ஆமா,
என்ன போ, சரி உட்காரு.
நம்பர் வேணுமா? நம்பர் வேணுமா? Phone number.
என்ன எங்க அண்ணன் மருதமணி மாதிரியே இருக்கு, என்ன அப்படியே இருக்காப்லையோ?
ஆமாடி.
ஆமா, என்னை இது மதுரையில இருந்து மூக்காய் வந்தா நல்லா வளைஞ்சு நெளிஞ்சு கும்மி அடிப்பானு என்னை வர சொன்னீங்க.
ஆ ஆமா.
எத்தனை குடம் தெரியுமா எடுத்து வந்து?
எத்தனை குடம்?
பழைய குருடி கதவை திறந்து தண்ணி குடம் எடுத்து ஏன் மச்சான் கோமாளி
ஏமாத்தான் கோமாளி.
ஏதங்கச்சி அதன்னைக்கு போனா ஏ மச்சான் கோமாளி ஏ மச்சான். ஆமா, போட்டு வண்டி பைபாஸ்ல தண்ணி குடம் எடுத்து ஏ மச்சான் கோமாளி, தண்ணி குடம் எடுத்து ஏ மச்சான் கோமாளி, ஏ தங்கச்சியா ஏ தங்கச்சியா அதன்னைக்கு போனா ஏ மச்சான் கோமாளி ஏ மச்சான் ஹரிகரி கோவிந்தோ ஏ மச்சான் கோமாளி ஏ மச்சான் ஏமாளி ஏ மச்சான் கோமாளி ஏ மச்சான் ஏமாளி.
ஏ ஏ ஏ ஏ
வெள்ளி குடம் எடுத்து ஏ மச்சான் கோமாளி, வெள்ளி குடம் எடுத்து ஏ மச்சான் கோமாளி, ஏ மூக்காயவ மதுரை மூக்காயவ தெருவுல போனா ஏ மச்சான் கோமாளி ஏ மச்சான் ஆளுமா டோலுமா இசால கடிமா ஆளுமா ஏ மச்சான் கோமாளி ஏ மச்சான் ஏமாளி ஏ மச்சான் கோமாளி அடி ஏ மச்சான் ஏமாளி.
பிளாஸ்டிக் குடம் எடுத்து ஏ மச்சான் கோமாளி, பிளாஸ்டிக் குடம் எடுத்து ஏ மச்சான் கோமாளி, ஏ மூக்காயவ மதுரை மூக்காயவ தன்னைக்கு போட ஏ மச்சான் கோமாளி, ஏ மச்சான் சொடக்கு மேல சொடக்கு போடுது என் விரல் வந்து நடுத்தருவில் நின்று ஏ மச்சான் கோமாளி, ஏ மச்சான் ஏமாளி, ஏ மச்சான் கோமாளி, ஏ மச்சான் ஏமாளி.
ஏ ஏ ஏ one two three four. ஏய் ஏய், என்ன பண்ற?
சும்மா இருத்தா, ஒரு மாசமா தொடர்ச்சியா கச்சேரி, எக்ஸசைஸ் பண்ண முடியல, அதனால வந்து எக்ஸசைஸ் பண்ணிக்கிட்டு இருக்கேன்.
என்ன? ஆ அப்படியா? சரி, எக்ஸசைஸ் பண்ற இடமா அது?
ஏன் எங்கனுக்குள்ள எக்ஸசைஸ் பண்ண உனக்கு என்னடி?
அங்கதான் பண்ணுவாங்களா? ஏய், அதுக்கு ஒரு பிளேஸ் இருக்கு, அங்கே போய் பண்ணு போ.
அது ஆறு விட்டு பட்டா.
அது என் அண்ணன்ட்டு, என் மச்சான்ட்டு, என் மாமான்ட்டு.
அப்ப அங்கிட்டு அங்கன அப்ப சென்றது ஊன் பட்டா மாடி.
ஏய், என்னுடைய பட்டா,
என்ன
என்னுடைய பட்டா,
உன்னுடைய பட்டாவா?
என்னுடைய பட்டா.
பெரிய தமிழ் புலவர் மக. ஏய், பெரிய தமிழ் பெரிய தமிழ் புலவர் மக.
இல்ல, அதெல்லாம் இல்ல.
என்ன அப்படி அழுத்திக்கிட்டு என்னுடைய பட்ட என்ன அழுத்துற என்ன?
அப்புறம் இப்படிதான் சொல்லுவாங்க, என்னுடைய பட்டான்னு தான் சொல்லுவாங்க.
அப்படியா?
ம்,
அடினாலும் ஒரு நல்ல தண்ணி,
நல்ல தண்ணி,
எங்க ஊர்ல நடுக்கணத்து உப்பு தண்ணி,
உப்பு தண்ணி.
இந்த ஒரு பைப்பு தண்ணி.
ஏய், என்னாச்சு?
வாழ்ட்டிப்பு புடுங்கிருச்சு.
போச்சா?
உனக்கு புடுங்குச்சா இல்லையா?
இல்ல.
உனக்கு எப்படி புடுங்க?
ஏன்?
உனக்கு புடுங்கினாதே வீடியோ கால் அடைக்க வந்துடுறாங்க.
ஆமா.
எனக்கு புடுங்குச்சுன்னா எவன் வரேன்?
ஏன் நீ வந்து என்ன? ஏன் உனக்கு என்ன?
என் நம்பரை பார்த்தவொன்னே பிளாக் பண்ணிடுறேன்.
நீ பிளாக்கா இருக்கல.
அந்த போறேன் பாரு, சீ சீ சீரனோ நீ சீ. மேடையில மொண்டமா தெரியடா மொட்டு முண்டை பேண்ட் போட்டு போப்பா. அடி இந்த வாங்கு, அடி இந்த வாங்கு.
ஏ ஏ ஏ ஏ ஏ என்னடி?
ஏத்தா அப்படி பொம்பளை எல்லாம் வவுத்தரிச்சல கச்சேரி பாக்குறீங்க?
அதானே.
நான் நீ வவுத்தரிச்சல தானே கச்சேரி பாக்குறேன். ஏய், பொம்பளை எல்லாம் வவுத்தரிச்சல தாண்டி கச்சேரி பாக்குறாங்க.
சரி, ஏன்?
ஏன் தெரியுமா? ஒரு ஆம்பளை இடுப்பு இப்படி ஆட்டுறானே.
ஏய், நீ ஆம்பளையா? அப்ப இவ்வளவு நேரம் நீ வந்து ட்ரெஸ்ஸிங் ரூம்குள்ள உட்காந்துருந்த,
ட்ரெஸ் மாத்தும் போது உட்காந்துன்னு சொல்றியோ?
அப்ப நீ பொம்பளை இல்லையா?
ஓசியில படம் பார்க்க யாருக்காச்சும் கொடுத்து வைக்குமா?
சி, உனி அப்ப நீ பொம்பளை இல்லையா?
நான் சத்தியமா பொம்பளை இல்ல, ஒரிஜினல் ஆம்பளை ப்ரோ.
பொம்பளை என்னடி?
ஆமா, அப்போ பொம்பளை நினைச்சு என்ன ட்ரெஸ் மாத்துறீங்களா?
ஆமா.
ஒண்ணு தெரிஞ்சுக்க, நான் பேசுறதுக்கு தான் பொம்பளை, ஒரிஜினல் ஆம்பளை.
ஆ சரி. ம் ஆ
ஆயிரம் வந்தாலும் சரி, என் புருஷன் மட்டும் டவுசர் இந்த மேடையில் அன்னைக்கு பதினாறா கிழிஞ்சாலும் சரி, ஏன் முணந்து பாரு, முணந்து பாருவே, முட்டை கவிச்சு அடிக்க நீயே மூணு மாசம் எந்திரிக்க மாட்டேன்.
அது துவைச்சே துவைக்கலையா? பாரு எவ்வளவு அழகா தெரியுதுன்னு. வெள்ளை கலர் வந்து பச்சை கலரா தெரியுது. சி,
என்ன பண்ணி போடுவ நீ எல்லாம் பொம்பளை?
என்ன எங்கனால என்ன பண்ற?
எந்த ஒரு விஷயத்திலும் ஆம்பளை இல்லாம பொம்பளை இல்லைன்னு இருக்காங்க.
யாரு சொன்னா?
நான் தான் சொல்றேன்.
நீ சொல்ல முடியாது.
ஏன்?
அதெல்லாம் ஆணுக்கு நிகராக பெண்ணு எல்லாமே பண்ணுவாங்க.
ஆண் இல்லாமல் பெண் இல்லை,
அப்பெல்லாம் இல்லை, பெண் இல்லைன்னா ஆணும் இல்லை, சக்தி இல்லைன்னா எவனும் இல்லை.
சிவன் இல்லாம சக்தி இல்லை. சக்தி இல்லாம எதுவும் இல்லை தானே? இந்த சக்தியை சொன்னேன்.
கடவுள்
அப்ப நான் இல்லையா?
சிவன் சக்தி.
நான் அபிராமி சக்தி. ஆமா, என்ன உனக்கு சரக்கு இறங்கலையா முண்டே?
ஏன் அவர் தூங்கி தான் இருந்தா, நீ தான் எழுப்பிவிட்ட.
நான் வந்தவனு தான் கிளம்பும் போல. உனக்கு எப்படியும் போறதுக்குள்ள உன்னை தூக்கி போட்டு காய் அடிக்காம விட மாட்டேன்.
ஆ
நான் மிஷின் வச்சிருக்கேன் உள்ள, ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபா வாங்கிட்டு வந்தேன் வரும்போது. ஆமா, ஒண்ணு தெரிஞ்சுக்க, ஏன் தெரியுமா இந்த ஒரு விஷயத்துல ஆம்பளையால மிஞ்ச முடியாதுன்று?
என்ன ஏன்
பொம்பளையால என்னத்தை சாட்சி போடுவ? மிஞ்சி மிஞ்சி போனா பொம்பளையால ஒரு பியூட்டி பார்லர் போவ, ரெண்டு ஐப்ரோ போடுவேன், ரெண்டு மஸ்காரா போடுவேன், ரெண்டு லிப்டிக்கை போட்டு கீழிசி செருப்பை போட்டுக்கிட்டு சிமெண்ட் முட்டையை தூக்கிட்டு இப்படி நடப்பேன்.
என்னத்த சாதிச்சு போடுவாமா? உனக்கு தெரிஞ்சது அவ்வளவுதான்.
என்ன பண்ணி போடுவ?
உனக்கு தெரிஞ்சது அவ்வளவுதான்.
ஏன் ஆம்பளையால என்னென்ன பண்றான்?
என்னென்ன பண்றாரு?
கஷ்டப்பட்டு கொத்தனார் வேலை பார்க்கிற, லாரி ஓட்டுற, எவ்வளவு வேலை சிரமப்பட்டு பார்த்துக்கிட்டு இருக்கான்.
நாங்களே எல்லாமே பண்ணுவோமே.
இதை விட முக்கியமானது பொம்பளையால ஒண்ணு பண்ணி தொலைஞ்சு போடுறீங்க.
என்ன?
வீட்டு வீட்டுக்கு லோனை வாங்கி வச்சு போடுற. லோனு வாங்கின பொம்பளை எல்லாம் கையை தூக்கு. யார் லோன் வாங்குற இல்லையாத்தா? தூங்க. லோன் வாங்கினால உங்க மனசாட்சி தொட்டு கையை தூக்குங்களே. லோனை வாங்கி வச்சு போறது. இந்த புருஷன் மாதிரி வேலைக்கு போயிட்டு வந்தானே பொண்டாட்டி பக்கத்துல போய் உட்காரும் போது, ஏங்க உங்க மேல தூசியா இருக்கும் கொஞ்சம் தள்ளி உட்காருங்க அப்படி அப்படி சொல்லி போடுறது.
ஆ ஆ
இந்த கரெக்டா இந்த லோனுக்கார வர அன்னைக்கு மட்டும் சைஸா போய் புருஷன் பக்கத்துல தொடையை சுரண்டுறது.
என்னன்னு?
ஏங்க ஏங்க புருஷன் நம்ம பொண்டாட்டி நம்ம பக்கத்துல வந்துருச்சு என்னம்மா அப்படின்னு போவாரு.
என்னன்னு?
லோனுக்காரன் வந்துருவேன், அவனுக்கு ஒரு மூவாயிரத்தி ஐநூறு.
ம் ஆமா, அப்புறம் கொடுத்தானே ஆகணும்.
அது என்னென்ன லோனு? ஹெச்டிஎஃப்சி லோனு.
ஆ
அதை விட இந்த விடிவெளி விடிஞ்சு பொம்பளையால வெளியே வர்றதுலயே லோனுக்காரன் வந்து வீட்டை தட்டில.
ஏ
அதனால இப்படி எல்லாம் பண்ணி போடுவேன்.
ஆ
நீ ஆம்பளை பாக்குற பொம்பளை என்னடி வேலை பார்ப்ப?
ஏய், நீங்கள் பார்க்குற எல்லா வேலையுமே நாங்கள் பார்ப்போம்.
ஆம்பளையால மைக் செட்டு போடுவான், ஆம்பளையால கொத்தனார் வேலை பார்ப்பான், ஆம்பளை லாரி ஓட்டுவான், ஆம்பளையால கட்டிங் போடுவான்.
நாங்களும் போடுவோம், நாங்களும் பார்ப்போம். ஏய், நாங்கள் பஸ் ஓட்டுவோம். நாங்களும்.
அடிப்பியோ? சரி சரி, அடிச்சாலும் அடிப்ப சொல்ல முடியாது.
ஏய்
சரி விடு, இவ்வளவு பேசுறீங்கள, ஒன்னே ஒண்ணு பண்ண முடியாது.
ஆ என்னது?
ஆம்பளை இல்லாம பிள்ளை பார்க்க முடியாது. ஆம்பளை எல்லாம் கை தட்டல இல்ல, தயவு செய்து வண்டி எடுத்து வீட்டுக்கு போயிடலாம்.
யார் சொன்னா?
நான் தான் சொல்றேன்.
அப்படிலாம் இல்லையே, அதெல்லாம் வைக்கலாம்.
ஏன் எப்படி பெப்ப?
அதான் புதுசாக வந்திருக்குல டெஸ்ட் டியூபா, அது என்னது? அதான் அதானே டெஸ்ட் டியூப் பேபி.
Hello mister railway station.
ஏய் என்ன டிடிஆராவே மாத்திட்டியாடி?
என்ன ஒயிட் டிடிஆர் மாதிரி வந்திருக்கீங்களே.
அது தாண்டி என்னுடைய ப்ரொஃபஷனல்.
அப்படியா?
ஆமா.
நீங்க ஆம்பளை தானே?
ஏய் ஓட்டனை அட்டப்பு தெரிச்சு போயிடும்.
இல்ல அடப்புனா இங்க அடப்பு தெரிச்சாதே சந்தோஷமா பாடுவனே.
மக்கால ஒளி மகளே. ஆ அடப்பு இப்ப தெரிக்காதடி, ஆரம்பிச்சிருச்சுல சீசன்.
நாளைக்கு அநேகமா தூங்கு தூங்குனா விட்டுருமுன்னு நினைக்கிறேன்.
ஒரு கல்லுக்கால விரட்டு. ஏய்
ரெண்டு எட்டு மாசமா வண்டி செட்டுக்கு போயிருச்சு.
ஏய்
நீங்க ஆம்பளை தானே?
அப்ப ஆயில் சர்வீஸ் பண்ணலையா?
இல்ல இல்ல, நீங்க ஆம்பளை தானே?
சரி சரி. ஏய் என்னடி இப்படி கேக்குற?
நீங்க கச்சேரி முடிஞ்சோன்னு வேன்ல போகாதீங்க.
சரி
என் காரு தான் இங்கே செய்வனை வச்சு கிடைக்க.
அது வேறயா?
ஆமா, என்னையோட பைக்கில் வாங்க.
சரி. ஆமா பைக்கில் வந்த.
அந்த கட்டியாவயல் பேக்கரி இருக்குல்ல, அந்த பேக்கரியில் போய் நீங்கள் டீ வாங்கி கொடுங்க.
ஆமாடி. ஆமா
எதிர்த்தாப்புல பார்த்தீங்கன்னா பெரிய புளிய மரம் ஒன்று இருக்கா, அதில் போய் தூக்கு படுத்துங்க.
ஆமாடி. தண்டி
மொட்டு முண்டை நீலா
அடி லூசு லூசு முட்டை. என்னடி?
அவ ஊசி ஓட்டு பிள்ளை பார்ப்போம்னா நீங்கள் பகுமானமா
ஏ இதுக்கு தான் சொன்னிய.
என்ன?
இருடி விஷயத்துக்கு வாரேன் இரு. நாகரிகம் வளர்ந்துருச்சுடி, அறிவியல் உலகம் இது, அறிவியல் உலகம். அதனால ஊசி போட்டு புள்ள வைக்கிறாங்க.
ஒத்துக்கிறேன். அறிவி அறிவியல் உலகம் ஏன் சோத்த தின்ற மாத்திரையை போட்டு உயிர் வாழு?
ஏய் நாசாவில் அப்படித்தான் இருக்கிறாங்க.
சத்தியமா சொல்றேன், எல்லாருமே இந்த விவசாயிகளை கொஞ்சம் மதிங்கம்மா.
ஆ மாதிங்கம்மா எல்லாரும் மிதிக்கிறாங்க.
ஏன்னா விவசாயம் இல்லைன்னா எதுவுமே கிடையாது.
ஆமா ஆமா.
தமிழ்நாட்டின் முதுகெலும்பே விவசாயம் தான். உண்மையா இல்லையா?
நீ சா ஏய்
கைத்தண்ணு. ஆமா, ஏன்னா தமிழர்கள் முதுகெலும்பே விவசாயம் தான்.
விவசாயம் தாண்டி
எங்க விவசாயம் மதிக்கிறா?
இங்கே அடியே
ஒரு கத்தரிக்காய் வியாபாரி ரோட்ல ஓட்டு முப்பது ரூபா சொன்னாலும் வாங்குறது இல்லை. அதை வாங்கிட்டு போய் சூப்பர் மார்க்கெட்ல அவன் கண்ணாடியில வச்சுக்கிட்டு ஐநூறு ரூபாய்ட்டு அவங்க இழிச்சுக்கிட்டு, இந்தாங்க உங்களுக்கு ஜிபே பண்றேன் சார், ஒரு ரெண்டு கிலோ போடுங்க.
ஐநூறுரூவா.
இதுல சிவரொட்டி அத்து விட்டுறாங்க.
ஏய் எவ்வளோ பெரிய சாஃப்ட்வேரா இருந்தாலும் சாப்பிட்டுட்டு போய் தான் வேலை பார்க்கணும்.
ஆமா, இருந்தாலும் மாப்பிள்ளை உங்களை நான் விட்டு கொடுக்க மாட்டேன்.
அப்படி.
இப்போ உங்க ஊசிக்கு ஒரு பிள்ளை பிறந்திருக்கு மிஸ்டர் தவளை.
ஏய்
ஏய்
உங்க ஊசிக்கு ஒரு பிள்ளை பிறந்திருக்கு, உங்களுக்கு ஒரு பிள்ளை பிறந்திருக்கு, ரெண்டு பேத்துக்கு பிறந்த பிள்ளை.
ரைட்டு. எனக்கு ஒரு புள்ள பிறந்திருக்கு. பிறந்த புள்ள நம்ம சிவன் கோயில்ல, நம்ம அன்னவாசல் சிவன் கோயில்ல சாமி கும்பிட வந்திருக்கு.
நமக்கு முனீஸ்வரர் கோயிலா, சிவன் கோயிலுக்கு சாமி கும்பிட போ சாமி கும்பிட போகுது.
ரைட்டு.
முத போய் உங்களுக்கு பிறந்த பிள்ளை போய் பூசாரிட்டு அர்ச்சனை தட்டை நீட்டுது.
அப்படி
அங்க இருக்க பூசாரி எப்படி தெரியுமா அர்ச்சனை பண்ணுவாரு?
எப்படி பண்ணுவாரு?
ஓம் சுக்லாம் பிரதம ஓம் சதுர்பூஷ நமக ஓம் மங்களம் கிரீம் விக்னேஸ்வராய நமக.
நமக சாய் சரண்
உங்க பிள்ளை பேர் என்ன? சாய் சரண். சாய் சரணாய நமக. சாய் சரண் தோப்பனா பேர் சொல்லுங்க.
இளையராஜா.
இளையராஜா. இளையராஜாவாய நமக. இளையராஜாவுக்கு பிறந்த பிள்ளை நமக இளையராஜா ஸ்வாஹ.
அப்படியா? அப்படி அப்படி அழகா சாமியை கும்பிட்டு கொடுத்துருவாரு.
அப்படி ஓதி முடிச்சிருவார். ரெண்டாவது உங்க கோணூசிக்கு பிறந்த பிள்ளை தோ அது என்ன ப்ரோ?
ஏய் டெஸ்ட் டியூப் பேபி ஊசிக்கு பிறந்த புள்ள.
விடுங்க, எதுல குத்தினாலும் வலிக்கத்தானே செய்யும்.
ஏய் சரி.
ஆமா, அதுக்கு அதுக்கு கொஞ்சம் எரிச்சலாதே ஓதுவாரு.
ஏண்டி?
அது வெள்ளைக்காரன் கண்டுபிடிச்சது இல்லையா?
ஓ அப்படி. ஆ எப்படி ஓதுவாரு?
அதுக்கு எப்படி தெரியுமா ஓதுவாரு? ஓம் சுலாம ஓம் சதுர்பூஷ நமக ஓம் விக்னேஸ்வராய நமக ஓம் மலை இன்னைக்கு யாருக்கு போயிருக்கால தெரியல சுவாக. உங்க பிள்ளை பேர் என்னங்க?
ஊசி ஊசி
ஏய் ஆ கவின்.
அவங்க பிள்ளை பேரா கவின். ம்
கவினாய் நமக. கவின் தோப்பனா பேர் சொல்லுங்க. தோப்பனா பேர் தாங்க ஊசி.
ஓ ஊசியா நமக, ஊசிக்கு பிறந்த பிள்ளை நமக, ஊசி சுவாக.
சரி, அப்படி ஓதிடுவாரு.
அங்க ஏறு உங்க தண்டவாளையத்துல மண்டவளையம் ஊசி ஓட்டு புள்ள பப்பைய இன்ச்சில் என்ன சீமக்கருவ தூர்ணா வப்ப
சரி. ஆ ஆ எது?
ஏதாவது போட்டுக்க வேண்டியது.
ஆராத்தி வச்சுக்கலாமா?